கொஞ்சம் லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஒன்னா போட்டு அவங்க டீம் ஒரு
இல்லை, எப்படி அதை பிடிச்சிக்கோ.
டீம் இருக்கு, அவங்க
செல்ல அப்படி வீடியோ காமிக்கணும், சரியா? வீடியோ கால் ஓடிட்டு இருக்கு.
கடைசி 5 நிமிட ஆட்டம் இதோ களத்தில்.
தெரியுதா? மேட்ச் தெரியுதா?
இல்ல.
சூர்யாட்ட பேசல, இங்க ஒரே பிஸி, ஒரே டான்ஸ் மூடு இதாயாச்சு.
தேர்ட் ரைட்
நீ என்ன சொல்றேன்னு கேட்க மாட்டேங்க ஒன்றும்.
கொம்பை அணிக்கு தேர்ட் ரைட்.
அவரை இது போட்டு நடக்கும்போது பேச விடாது. சரியானது.
2 புள்ளி கொம்பை அணி,
இல்லையா? ரைட்டு, வெளியே போங்க.
2 புள்ளிகள்.
எல்லாம் அழுத்துல இல்ல.
எத்தனை பாயிண்ட்? பாயிண்ட் சொல்லுங்க. 1 பாயிண்ட்.
எல்லாத்தையும் இருத்துங்களா? பார்த்தேன், கிளவி கிளவி பார்த்தேன்.
கொம்பை அணிக்கு ஒரு பாயிண்ட். முகேஷ் அணி 15 புள்ளிகளும் கொம்பை அணி 19 புள்ளிகளும். கடைசி 4 நிமிட ஆட்டம். முகேஷ் அணி 15 புள்ளிகளும் கொம்பையாணி 19 புள்ளிகளும். 4 புள்ளி வித்தியாசத்தில் களத்தில். முகேஷ் அணிக்கு சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட் முகேஷ் அணிக்கு.
பத்துட்டா கைய அவ உனக்கு மாய கொடுக்கணும் உனக்கு.
ஆட்டம் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. கடைசி 3 நிமிட ஆட்டம். முகேஷ் அணி 17 புள்ளிகளும் கொம்பையாணி 19 புள்ளிகளும்.
விடுக்க பாருல.
2 புள்ளி வித்தியாசம். இதோ களத்தில் அருமையான டேக்கல்.
டைம் அவுட் இல்ல, டைம் அவுட் இல்ல, பைத்தியக்கார.
அதான் சும்மா ஆட மட்டும் விடுங்க.
இரு அணிகளுமே சம புள்ளி 19-19.
அடுத்த டைம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். Last 2 minutes.
கரகாட்டி பாரு, இன்னும் உனக்கு மேட்ச் நல்லா இருக்கும். நிறைய விளையாட்டு போட்டி வச்சிருக்கோம். கபடி தானே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, லேடிஸ் கபடி
கொஞ்சம் லேசா தான்
கொம்பையாணி 20 புள்ளிகளும்
புரியல. நீ அதான் இங்க வந்திருக்க வேண்டியதானே?
2 point, 3 point, 3 point. Mukesh அணி 22 புள்ளிகளும் கொம்பையாணி 20 புள்ளிகளும்.
உங்களுக்கு
1 பாயிண்ட். அருமையான ரைடுப்பா. விட்டுருங்க விட்டுருங்க. சூப்பர் டாக்கல் 2 பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். முகேஷ் அணி 22 புள்ளிகளும் கொம்பையாணி 23 புள்ளிகளும். 23 கொம்பையா, முகேஷ் அணி 22.
23 22, ஒரு பாயிண்ட் தான் லீடிங்களா?
விறுவிறுப்பான ஆட்டம்.
ஒரு பாயிண்ட் முன்னிலை. எப்படி டீமே 22 23.
கொம்பையாணி 23 புள்ளிகளும் முகேஷ் அணி 22 புள்ளிகளும். கொம்பையாணி 24 புள்ளிகளும் முகேஷ் அணி 22 புள்ளிகளும் பெற்றுள்ளது. முகேஷ் அணி 22 புள்ளிகளும் கொம்பையாணி 24 புள்ளிகளும் பெற்றுள்ளது. இதற்கு அடுத்த ஆட்டம் TNK girls அணியும் மற்றும் பாமஞ்சரி அணியும் விரைவு.